ஸோ பிக் பாஸ் லைவ்ல நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் நம்ம சௌந்தர்யா இருக்காங்களா, இந்த வீட்டில் எவனுக்கு அடிபட்டாலும் அவன் நடிக்கிறான்பா, அது பெருசாக அடி இல்லைப்பா, அது சும்மா சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. மேடமுக்கு அடிபட்டால் தான் தெரியும் அந்த அடியோட வலி என்ன, வேதனை என்ன. சும்மா எதனா ஒன்று பேசணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கேமுக்கு ஒரு இண்டு இல்லையா பிக் பாஸ், பார்க்குறோம் எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அது சரி ஓகே இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, பயங்கரமாக விளையாடுறாங்கன்னு நினச்சாலுமே நமக்கே ஒரு விதமான வருத்தம் தருது அப்படின்றது தான் பார்க்க போகிறேன். அதை பற்றி எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் போட்டுருங்க. பல பேர் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து போட்டு பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கேம் வந்து பாஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நடுவில் கேப்டன். ஆனால் இதில் விஷாலை நினச்சா எனக்கு ஒரு பக்கம் பாவமாக இருக்குது, இன்னொரு பக்கம் அதெல்லாம் நீ பண்ணி தான் ஆகணும்னு இருக்குது. எல்லா இடத்துலையும் கேப்டன் கேப்டன்ற மாதிரி முடிச்சு விட்டுறாங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் விஷாலை செய்கிறாங்க. ஸோ பிரேக் விட்டதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க என்னன்னா, அன்ஷிதா பொய் சொல்ல, அன்ஷிதா பொய்யே சொல்ல மாட்டா, நான் பார்த்துருக்கேன், அன்ஷிதா வந்து ரியலான ஆளு, உண்மையான நபர், அவர் பொய்யே சொல்ல மாட்டாங்க அன்ஷிதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல மஞ்சரியும் பொய் சொல்லியிருக்காங்க, ஜாக்லினும் நடிச்சிருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அன்ஷிதா இது மஞ்சரி கையில் அடிபட்டுச்சுன்னு சொன்னாங்கல்ல, கையை விடு கையை விடுங்கன்ற மாதிரி நடிக்கிறான்னு சொன்னாங்க. மஞ்சரி நடிக்கிறான்னு சொன்னது அன்ஷிதா தான் ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த பவித்ராவை கேட்குறாங்க இதே கேள்வி, கை பிடிச்சிருந்தது கை லாக் ஆச்சா இல்லையா பவித்ரா கேட்கும்போது பவித்ராவே ஒத்துக்கிட்டா, ஆமா கையில லாக் இருந்துச்சு. அப்போ அன்ஷிதா பண்ணது விடு விடுன்னு சொன்னா, இல்லை முடிஞ்சா ரிலீஸ் பண்ணிங்கன்னு சொன்னா எப்படி ரைட்டு பவின்ற மாதிரி அங்கே பவித்ராவே ஒத்துக்கிட்டாங்க. ஆமா கை லாக்ல இருந்துச்சு அப்படி இருந்துச்சு அப்படின்றது பவித்ராவே ஒத்துக்கிட்டாங்க ஸ்டேட்மெண்ட்டை. ஆமா கை லாக்ல தான் இருந்துச்சுன்னு சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த இடத்துல பொய் சொல்லலை மஞ்சரி அப்படின்னு தெளிவாகுது. நடிக்கிறேன்னு சொன்னது தப்பு ஒன்று. ரெண்டாவது இப்போ இது இதை சொல்றாங்க யாரு, சௌந்தர்யா. அது ஜாக்லினோட கால் மேலே வந்து மஞ்சரி மட்டும் தான் இருந்தாங்க, அவ்வளோ ஆடா இல்லை, லைட்டாக வந்து நம்ம கால் மேலே ஒருத்தர் ஏறி நின்னா கால் மேலே ஒருத்தர் கால் வச்சு மிதிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் என்றாங்க. ஏமா மிதிச்சா கால் வலிக்காதாமா சௌந்தர்யா மேடம், மிதிச்சா கால் வலிக்காது அப்படிதானே? கால் மேலே ஏறி நின்னா மிதிச்சா வலிக்காது அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விஷுவல்ஸே தப்பு, தெளிவாக சொல்றேன், விஷுவல்ஸை நோட் பண்ணிக்க மாட்டே அப்படியே நீங்க உங்களுக்கு தம்ப்நெயில்ல இருக்கும் அந்த இமேஜ். ஒன்றும் இல்லை, ஜாக்லின் கால் ஒரு கால் கீழே இருக்கு, அதுக்கு மேல அன்ஷிதா. ஓகே, அன்ஷிதாவை தான் ஜாக்லின் ஓடுறாங்க. அன்ஷிதா கை அன்ஷிதா கையில பவித்ரா, அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி ஒரு கால் கீழே தான் இருக்கு. ஜாக்லினோட ஒரு காலுக்கு மேல தான் இதெல்லாம் நடக்குது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து பிரிக்கும் போது ஐ மீன் கால் வலிக்குது வலிக்குதுன்ற மாதிரி கத்திக்கிட்டு ஜாக்லினை பிரிப்பாங்க. அந்த பிரிக்கிற சுச்சுவேஷன்ல தான் மஞ்சரி தனியா வருவாங்க. அப்ப மஞ்சரி மேலதான் மஞ்சரிக்கு மஞ்சரிக்கு சாரி ஜாக்லின் கால் மேலதான் மஞ்சரி இருப்பாங்க. அதை மட்டும் பே பார்த்துட்டு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்லாம் பார்க்காம ஜாக்லின் நடிக்கிறா, அவ எப்படி மயங்கி உயிரா, எப்படி அது கண்ண முடியும்? எங்க கால் வலிச்சா கண்ணை மூட மாட்டாங்களா, இது பண்ண மாட்டாங்களா, வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறாங்களா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? இவங்க இஷ்டத்துக்கு எதனா ஒண்ணு சௌந்தர்யா பேசுறது நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு உட்காந்துட்டு ஒழுங்கா ஒண்ணு ஒழுங்கா பார்க்கணும், பார்க்காம சொல்றாங்க. அதுலயும் வந்து இன்னொரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறாங்க, அன்ஷிதா சா பொய்யே சொல்ல மாட்டா, ஜாக்லின் நடிப்பாங்க, மஞ்சரி பொய் சொல்லுவாங்க, அதனால அன்ஷிதா நியாயம் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷால் கிட்ட ஏத்து ஏத்துன்னு ஏத்தி விடுறாங்க.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நேற்று கூட எனக்கு அன்ஷிதா வந்து தலையில பட்டது வந்து நான் கூட டவுட்டு தான் பட்டேன், அப்போ கூட எனக்கு பொய் சொல்ற மாதிரி இருந்துச்சு. அது கேம்னு கூட எடுத்துக்கலாம், கேம் ஸ்ட்ராட்டஜின்னு கூட எடுத்துட்டு போகலாம். அப்போ அது கேம் ஸ்ட்ராட்டஜினா இது கேம் ஸ்ட்ராட்டஜி கிடையாதா? நான் என்ன கேட்குறேன், அவங்களோட பாலிசிலே வரேன். அப்போ அது உங்களுக்கு தோணுச்சு, ஆனா அது பொய் கிடையாது. அவங்க பண்ணது பொய்னா அது பொய் கிடையாது. ஆனா இது வந்தா கேம் ஸ்ட்ராட்டஜி கிடையாது, இது ஏமாத்துறாங்க. என்னம்மா இது புரியல எனக்கு. அவங்களுக்கு என்ன பண்றது, வெளியே இருந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்றது. இதுல இன்னொரு விஷயம் நோட் பண்ணி பாருங்க, பல இடங்கள்ல ஜாக்லின் எது பண்ணாலுமே அவங்களுக்கு பிடிக்காது. ஜாக்லினை டீகிரேட் பண்ணணும், ஜாக்லினை புட் டவுன் பண்ணணும்ன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறவங்க சௌந்தர்யா. நீங்க எல்லா வாரமும் நீங்க பாருங்க, ஜாக்லின் அந்த வாரம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தா சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நீங்க போய் செக் பண்ணிட்டு வாங்க. ஜாக்லினோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தாவே சௌந்தர்யாவுக்கு பொறுக்காது. அதனுடைய வெளிப்பாடா யார்கிட்ட போய் என்னென்னலாம் சொல்லணுமோ இந்த வேலையை நல்லா பார்த்துட்டு இருப்பாங்க. தயவு செய்து சௌந்தர்யா மற்றவங்களோட வலியை புரிஞ்சுக்காம அது அப்பெல்லாம் கிடையாது, அருணுக்கெல்லாம் கூட பெருசா இருக்காதுன்ற மாதிரி பேசுறாங்க. ராணுவ வலியை பார்க்கல, அருணோட வலியை பார்க்கல. நீங்க நேற்று அருணை சொன்னீங்க, நீங்க ஜாக்லினை சொல்றீங்க. ஆக மொத்தத்துல எவன் அடிபட்டாலும் உங்களுக்கு வலி கிடையாது. அந்த வலியை நீங்க அனுபவிக்கும் போது தான் தெரியும். உட்காந்துன்னு கமெண்ட்டை பாஸ் பண்றது ஈஸி. உட்காந்துக்கிட்டு உங்க உங்க மேல ஒரு மூணு பேர் மேல படுத்துருந்தா சும்மா இருப்பீங்களா? கத்த மாட்டீங்க. இப்ப அப்ப நாங்க சும்மா நீ ஃபேக் நடிக்கிறேன்னு சொன்னா கோவம் வருமா வராதா? இதுல வேற ஜெஃப்ரி கிட்டாடு மத்தவங்களோட ஹெல்த் இஷ்யூஸை வச்சு காமெடி பண்ணாதரான். இப்ப நீ என்னமா பண்ணிருக்க? ஹெல்த் இஷ்யூ வச்சு காமெடி பண்ணக்கூடாதுன்னு அடுத்த ஹெல்த் இஷ்யூ பத்தி நீங்க இப்படி பேசுறதே தப்பு. என்னமா பண்ற நீ? Seriously very worst. இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து தீபக் கிட்ட ராயன் கிட்டலாம் ரூல்ஸை ஒழுங்கா பார்த்து ஃபாலோ பண்ணுங்க கேப்டன், அவங்க வேற மாதிரி பிஹேவ் பண்றாங்க, எங்களால முடியாது, ஒழுங்கா பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க கேப்டன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்து சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஓகே, கேப்டன் வந்து எல்லாருமே பேசுறாரு. பேசிட்டு என்ன பண்றாங்க, அடுத்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஜாக்லின் வந்து முத்துக்குமார் கிட்ட ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போவோம். சரி நம்ம எப்படியாவது அந்த பொம்மையை பிடிங்கிடலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது ஜாக்லின் கேட்பாங்க, என் கால் மேல நூத்தி பத்து கிலோ அவங்க மூணு பேர் சேர்ந்து அத்தனை பேர் மேலே விழுந்தா என் கால் உடைஞ்சா என்னடா பண்றது, கால் மேல முட்டி மேல அடிபட்டா என்ன பண்றது? அப்ப அதுக்கப்புறம் வந்து சாரி கீரின்னு கேட்பாங்களா? இப்ப நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாரி சாரின்னு கேட்பாங்களா? எப்படா அதுன்ற மாதிரி அவங்க அப்படிதான். நேத்து தான் நம்ம அட்ரஸ் பண்ணோம், நடிக்காதீங்க, இது இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸை பத்தி பேசாதீங்க நம்ம தானே சொன்னோம். திரும்ப வந்து திரும்ப திரும்ப அதே பண்ணிட்டு இருந்தா என்ன கணக்குன்ற மாதிரி கேட்கறாங்க. வேலிடான பாயிண்ட். சௌந்தர்யா அன்னைக்கு வந்து மட்டும் ராணவது நடிக்கிறான் போது ஒரு மாதிரி ஆயிட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு பண்ணீங்க, இப்போ இதே மாதிரி பண்ணுவாங்களான்னு வேலிடா தான் எனக்கு இருந்துச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து கேம் ஸ்டார்ட் ஆகுது. கேம் ஸ்டார்ட் ஆகுது. கேம் ஸ்டார்ட் ஆன உடனே என்ன பண்றாங்க, கன்வேயர் பெல்ட்ல போய் எடுக்கலான்னு கல்லை யாருமே எடுக்கல. கல்லை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிங்க் டீம் மட்டும் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இது வந்தது, ரேபிட், கோல்டன் ரேபிட். ஒன்னு முத்துக்குமரன் டீமும் இன்னொன்னு ரஞ்சித்தும் எடுத்து அதை பாதுகாத்து வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட அந்த ரேபிட் இருக்குல்ல, அன்ஷிதா கிட்ட அந்த ரேபிட்டை புடுங்கிறதுக்கு முயற்சி நடக்குது, ஹெவியான முயற்சி நடக்குது. ஒரு பக்கம் ஜெஃப்ரியை தூக்கி லாக் பண்ணிட்டார். யாரு? முத்துக்குமரன் மற்றும் தீபக் ரெண்டு பேரும் லாக் பண்ணி. ஆனா ஜெஃப்ரி பம்பர மாதிரி சுத்திக்கிட்டே இருக்காங்க, ரோலிங்ல போறான், பிடிக்கிறதே கஷ்டமா இருக்கு அந்த அளவுக்கு. ஆனா சீரியஸ்லி இதை பாக்குறதுக்கே நமக்கே ஒரு பாயிண்ட்ல ஒரு மாதிரி ஆகுது. அந்த மாதிரி தான் எனக்கே ஃபீல் ஆகுதுன்னா பாத்துங்களா, அந்த மாதிரி இருக்கு. இவங்க டஃபா ஹோல்டு பண்ணிட்டாங்க, ஜெஃப்ரி வரவே விடக்கூடாது. அன்ஷிதா மற்றும் இவங்களை போய் பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஜாக்லின் போய் அன்ஷிதா ஹோல்டு பண்றாங்க, மஞ்சரி போயிட்டு இதை போயிட்டு அந்த பொம்மையை புடுங்க ட்ரை பண்றாங்க, விடவே மாட்டேங்கிறாங்கன்னா பாத்துங்களேன். இதுல வந்து அந்த பிட்டில் தான் வைக்கணும், அந்த பேஸ்ல தான் வைக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது விடவே இல்லை. ரொம்ப டஃபா இன்டென்ஸா போயிட்டு இருக்கா. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லினோட கால் மேலே, ஜாக்லினோட கால் அன்ஷிதாவோட கழுத்து மேலே இருக்கு. ரிலீஸ் பண்ணுங்க ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அன்ஷிதா கட்டுறாங்க. ஜாக்லின் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணோடனே உடனே சௌந்தர்யா இவங்கெல்லாம் வந்து ஏன்டா இது கால் எடு எடுன்னு காலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஃப்ரீயாக விட்டாச்சு. அதுக்கப்புறம் கையை விடுன்ற மாதிரி எழுந்து ஃப்ரீயாக போகிறாங்க. என்ன பண்றாங்க, இவங்களுக்கு எப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் வேணும்னா விட்டுற, ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க இதை சொல்லி விட சொல்றாங்க, விட்டுடுறாங்க. விட்டுட்டு திரும்ப போய் கேம் விளையாடுறாங்க. ஆனா அதே மஞ்சரி பேசும்போதோ இவங்க பேசும்போதோ விட சொன்னா விடுறது இல்லை, நீங்க முடிஞ்சா பிடிச்சி இழுத்துக்குங்க இழுத்துங்கன்ற மாதிரி அன்ஷிதா வந்து ரொம்ப அக்ரெஷனா விளையாடுறது அன்ஷிதா. பவித்ரா வந்து பரவாயில்லைங்க, அந்த பொண்ணு தான் பொம்மையை காப்பாற்றணுன்றது தெல்ல தெளிவா இருக்கே தவிர்த்து மற்றவங்களை காலி பண்ணணும்னு இல்லை. ஆனா அன்ஷிதா அவங்க வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸை வச்சே வந்து விடுங்க விடுங்க, ஒருத்தர் பதட்டத்துல விடுங்கன்னு சொல்லும் போது விட்டுற முடியுதுல, அப்ப அதே மாதிரி மத்தவங்களுக்கு பண்ணல. அப்படிதான் மஞ்சரி என்ன பண்ணாங்க, வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்க. மஞ்சரிக்கு மஞ்சரி கிட்ட வயிறு வலிக்குதுன்னு அன்ஷிதா சொல்லிச்சு. விட்டவொடனே பாத்தீங்கன்னா போய் மூலையில உட்காந்துட்டாங்க. திரும்ப வந்து ரிஸ்க் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப உடனே ஓடி வந்து கேம் விளையாடுறது என்னது இது புரியல. அவங்க இஷ்டத்துக்குன்னா சொல்றாங்க, போய் உட்காராங்க, திரும்ப அடுத்த நிமிஷமே வந்து ப்ளே பண்றது என்னது இது அப்படின்றதான் தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு பேர், இது டோட்டலி அன்ஃபேர்ல, மூணு பேர் அட்டாக் பண்றீங்களேன்றது நேற்று டாபிக் டிபேட் ஆகுது. கஷ்டம் தான், ஆறு பேர் வந்து மூணு பேர் அட்டாக் பண்றது தப்பு தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அது வீக்கெண்ட்ல சம்பவத்தை ஃபேஸ் பண்ணிக்க போறாங்க. பட் கேம் அப்படின்னு ஆகி போச்சு, வேற வழி கிடையாதுன்ற மாதிரி ஆகுறாங்க. இதுல ராயன் வந்து டென்ஷன் ஆயிட்டான். கேப்டன் நீங்க பண்றது ரொம்ப தப்பு, அவங்களுடைய தப்பெல்லாம் நீங்க ஒழுங்கா கேட்க மாட்டீங்க, என்னது இது அப்படிங்கிற மாதிரி ராயன் வந்து நாங்கள் ரூல்ஸை ஃபாலோ மாட்டோன்ற மாதிரி ரயனும் போயிட்டு அட்டாக் போட்டான். ஆல்ரெடி ஸ்ட்ரகிள் வந்து ரெண்டு ரெண்டு பெண்களுக்குள்ள தான் நடக்குது. ரயான் போயிட்டு அங்கே பவித்ரா கிட்ட புடுங்க முயற்சி பண்ணுது, அதை பண்ணியிருக்க வேண்டாமோன்னு தோணுச்சு. பட் கேம் ஒரு வழியா எண்டுக்கு எடுத்துன்னு வரணும்ல, அதை போயிட்டு தண்ணி தீவிரமா போயிட்டு இருந்தது. அதில் குறிப்பா பவித்ரா கையில இருந்து அந்த தலையை பிடிங்கிட்டாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் பாதி பாட்டு அந்த கையிலிருந்து விடா புடி, இந்த கையில இது இரும்பு புடி மாதிரி சொல்லுவோம்ல, இந்த கையில வந்து அதை உங்களால எடுக்க முடியாதான்ற மாதிரி பவித்ரா கையில போச்சுன்னா எடுக்கவே முடியாதுன்ற மாதிரி திணறாங்க. வேற லெவல் ஹேட்ஸ் ஆஃப் பவித்ரா. எனக்கு அன்ஷிதா சொல்லணுமோ இல்லை, அன்ஷிதா கொஞ்சம் அக்ரெஷனா இருக்காங்க, ஆனா பவித்ரா அதை நான் கடைசி வரையும் விடுக்க மாட்டேன், இறுதி நொடி வரையும் போராடுவேன்னு சொல்லுவாங்களே, அந்த போராட்ட குணத்தை பாராட்டுறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.